ஜேசுதாஸ் பாதி எஸ்பிபி பாதி கலந்து செய்த கவிதை யார் அந்த காந்த குரல் பாடகர்? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எஸ்பிபி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலேசியா வாசுதேவன் உட்பட காந்த குரல் பாடகர்கள் நிறைய பேர் உண்டு. அந்த வகையில் மறக்க முடியாத பாடகர் ஜெயச்சந்திரன். இவரது பாடல்களை கேட்டாலே போதும், நம் மனதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் பறந்துவிடும். அந்த காலத்தில் இலங்கை வானொலியில் இவரது பாடல்களை அடிக்கடி ஒளிபரப்புவார்கள். சித்திரை செல்வானம் சிரிக்க கண்டேன், ஆடி வெள்ளி தேடி உன்னை, வசந்த கால நதிகளில் ஆகிய பாடல்களை கேட்கும் பொழுது நம் காதில் தேன் வந்து பாய்வது போல இருக்கும். K J Yesudas, S P Balasubrahmanyam என்ற இரு ஜாம்பவான்களின் குரலையும் மிக்சிங் செய்தால் எப்படி இருக்குமோ அதுதான் ஜெயச்சந்திரனின் வாய்ஸ். இவரது அப்பா மிக பெரிய இசைக்கலைஞராம். கொச்சி அரசு பரம்பரையை சேர்ந்தவராம். ஆனாலும் எளிமைக்கு இலக்கணமாகவே வாழ்ந்தார்களாம். ஜெயச்சந்திரனின் முதல் படம் குஞ்சாலி மரக்கார் எனும் மலையாள படம். இந்த படத்தில்தான் முதன் முதலாக பாடியுள்ளார். அடுத்ததாக கலித்தோழன் என்ற படம். கேரள ரசிகர்களை இவரது குரல் மெய்மறக்க செய்தது. தமிழில் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயில் மூன்று முடிச்சு படத்தில் ஒரு பாடலை பாடினார். வசந்த கால நதிகளிலே என்ற அந்த பாடலில் அப்படி ஒரு ரசனை இருக்கும். இன்று வரை அந்த பாடல் ட்ரெண்ட் செட் ஆகி உள்ளது. அதே போல அதே படத்தில் வாணி ஜெயராமுடன் இணைந்து ஆடி வெள்ளி தேடி உன்னை என்று ஒரு பாடலை பாடியிருப்பார். அது சம மாசிட். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் காற்றிலே வரும் கீதம் என்ற ஒரு படம் வெளியானது. இந்த படத்தில் இடம்பெற்ற சித்திரை செவ்வானம் பாடல் அவ்வளவு சுகமான ராகம். இப்போது கேட்டாலும் கூட நமக்கு இதமான வருடலாக இருக்கும். இளையராஜாவின் இன்னிசையில் பல பாடல்களை பாடியுள்ளார். வைதேகி காத்திருந்தாள் படத்தில் ராசாத்தி உன்ன காணாத, காத்திருந்து காத்திருந்து ஆகிய பாடல்கள் காலம் கடந்தும் பேசப்படுபவை. கடல் மீன்கள் படத்தில் இவர் பாடிய தாலாட்டுதே வானம் இப்பொழுது கேட்டாலும் நம்மை தாலாட்டும். கிழக்கு சீமையிலே படத்தில் இவர் பாடிய கத்தாழம் காட்டு வழி பாடலுக்கு மாநில விருது கிடைத்தது. அம்மன் கோவில் கிழக்காலே படத்தில் பூவை எடுத்து ஒரு மாலை பாடல் பிரமாதமாக இருக்கும். இப்படியாக இவரது காந்த குரலால் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியிலும் இவருக்கு என்று தனி கூட்டம் உருவாக ஆரம்பித்தது. இதுபோன்று ஜெயச்சந்திரன் அவர்கள் நிறைய சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியிருக்காரு. அவருடைய ஒவ்வொரு பாடல்களுமே கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்கும். அவருடைய காந்த குரலால் அனைவரையும் கட்டி போட்டிருந்தாரு. ஜேசுதாஸ் குரல் மற்றும் எஸ்பிபி குரல் ஆகிய இரண்டையும் சேர்த்து கலந்த கலவை தான் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய குரல். ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பாடல்களை கேட்கும் பொழுது எல்லாருடைய மனமும் அப்படியே லேசாயிடும். உங்களுக்கு ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜெயச்சந்திரன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.